வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தோழர்களே, இன்னைக்கு வந்து சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்தம் என்ற பெயரில் நம்மளுடைய வாக்கையெல்லாம் இந்த பாசிச பார்ப்பன பாஜக மோடி அரசு வந்து எல்லாத்தையும் பறிச்சுட்டாங்க. நம்ம எது எதுக்கெல்லாம் போராட வேண்டிய ஒரு சூழலுக்கு இந்த பார்ப்பன மோடி அரசு வந்து தள்ளிக்கின்னு இருக்குது. நம்ம தொடர்ந்து தமிழ்நாடு தான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு எதிர் சக்தியாக நிற்க போகுது அப்படின்றது தெரியாத இந்த பாஜக மோடி அரசு வந்து ரொம்ப ஆட்டம் கண்டுன்னு இருக்கு. தந்தை பெரியார் அவர்கள் இருந்த பொழுது தமிழ்நாடு எப்படி இந்திக்கு எதிராக நின்று போராடிச்சோ, அது போல நாம் இந்த ஓட்டு திருட்டுக்கு எதிராக தீவிரமாக எதிர்த்து நின்று போராடணும். அது மட்டும் இல்லாத தொடர்ந்து நம்மளை எல்லாரையும் வந்து அகதிகளாக மாத்திரும் போல இந்த பாஜக மோடி அரசு. ஏன்னா இப்போ இதுக்கு முன்னாடி பேசின தோழர் ரவி பாரதி தோழர் சொன்ன மாதிரி ஹிட்லர் எப்படி நாஜிக்களை வச்சு அங்கே உள்ள யூதர்களை ஒடுக்குனாரோ அதே போல தான் இங்கே மோடியும் வந்து என்ன பண்ண போறாருன்னா, ஆர்எஸ்எஸ் உடைய அமைப்பினுடைய துணையோட இங்கே உள்ள இந்துக்கள் அல்லாத இஸ்லாமியர்களையும் கிறிஸ்துவர்களையும் தலித்துகளையும் பழங்குடிகளையும் ஒடுக்கின்னு இருக்கிறது இந்த மோடி அரசாங்கம். இந்த மோடி அரசாங்கத்தை நம்ம ஒழிக்கணும்னா நம்ம எல்லாரும் ஒரு அணியில திரளணும். திரண்டா மட்டும்தான் இந்த பாஜக மோடி அரசை விரட்டி அடிக்க முடியும். ஏன்னா உதாரணத்துக்கு இப்ப ஹிட்லர் ஆட்சிக்கு வரும்போது என்ன பண்ண அப்படின்னா, சட்டமன்றத்தை கொளுத்தி விட்டு அங்க உள்ள பாராளுமன்றத்தை கொளுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்து அன்னைக்கு வந்து அந்த நாட்டையே நாஜிக்கல் கண்ட்ரோல்ல வந்து வச்சிருந்தா அப்படி. அது மட்டும் இல்லாத வதை முகாம்களை ஏற்படுத்தி பல யூதர்களை வந்து பல லட்சம் யூதர்களை படுகொலை செஞ்ச ஒரு கொலகார பாவி தான் அந்த ஹிட்லர். அதே செயல் தான் இன்னைக்கு பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் கூட்டு சேர்ந்துக்கின்னு ஹிட்லர் என்ன செஞ்சானோ அதே செயலை தான் இந்த பாஜக மோடி அரசு இங்க வந்து செஞ்சுன்னு இருக்கு. எஸ்ஐஆர் என்ற பெயர்ல பீகார்ல கிட்டத்தட்ட 65 லட்சம் வாக்குகளை டெலீட் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து ஆட்சி பிடிச்சிருக்கு பாஜக கூட்டணி. ஏன்னா யாரெல்லாம் சமூக நீதிக்காக போராடுறாங்களோ, யாரெல்லாம் பார்ப்பனியத்தை எதிர்க்கிறாங்களோ, யாரெல்லாம் இந்த மார்க்சிய சிந்தனையோட இங்க போராடிக்கின்னு இருக்கிறாங்களோ அவங்களை எல்லாரையும் ஒழிக்கணும்னு நினைக்கிறது தான் இந்த பாஜக மோடி அரசு. ஏன்னா இன்னைக்கு வந்து லாலு பிரசாத் வந்து காட்டாட்சி செஞ்சாருன்னு வந்து ஒரு பொய்யான பரப்புரையை செஞ்சுன்னு இருக்கு இந்த பாஜக மோடி அரசு. ஏன்னா லாலு பிரசாத் அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்போ எல்கே அத்வானி வந்து ரத யாத்திரை போறாரு. ரத யாத்திரை போகும்போது அப்போ எல்கே அத்வானிக்கு வந்து ஒரு சவால் விடுறாரு லாலு பிரசாத் யாதவ். இந்த மத பிரச்சார யாத்திரைக்கு பீகார்ல வந்தீங்கன்னா உங்களை தூக்கி உள்ள போடுவேன்னு சவால் விட்டவர் தான் லாலு பிரசாத் யாதவ். ஏன்னா லாலு பிரசாத் யாதவ் வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு தலைவர் தான். அவர் வந்து பிஜேபியும் சரி ஆர்எஸ்எஸ்ஸையும் அவரும் எதிர்த்து நின்ன ஒரு தலைவர் தான். இன்னைக்கு வந்து எப்படி இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை வந்து பல்வேறு அவதூறுகள் வந்து இங்க இருக்கிற சங்கி கூட்டமாகட்டும், நாம் தமிழர் கூட்டமாகட்டும், இப்ப இன்னைக்கு புதுசா வந்து இருக்க விஜய் ஆகட்டும், எல்லாரும் திமுக எதிர்ப்பு பேசுறாங்களோ அது போல தான் அங்க வந்து லாலு பிரசாத் யாதவ் மீது அவர் மீதும் வந்து தவறான பரப்புரைகளை வந்து இந்த பிஜேபி சங் பரிவார கூட்டம் வந்து பரப்பின்னு வருது. ஏன்னா இவங்க வந்து பிஜேபியை யாரும் எதிர்க்க கூடாது, இன்னைக்கு வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே மொழின்னு வந்து ஒற்றை ஆட்சியை வந்து கொண்டு வரணும்னு இந்த பாஜக மோடி அரசு நினைக்குது. இது எதுவும் வந்து நடக்க போறது கிடையாது. ஏன்னா தமிழ்நாடு வந்து தந்தை பெரியாரால் வந்து பண்பட்ட நாடு தமிழ்நாடு. அது மட்டும் இல்லாத இங்க கம்யூனிஸ்டுகளும் தரப்பு மக்கள் கிட்ட வலுவா இருக்கிற தமிழ்நாடு. அது மட்டும் இல்லாத புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கைகளை உள்வாங்கிய தமிழ்நாடுன்றத இந்த மோடி அரசாங்கத்துக்கு நம்ம வந்து தெரிவிக்கணும். அதுக்கு நம்ம வந்து எல்லாரும் இந்த பாசிச எதிர்ப்பு கூட்டமைப்பு வந்து இந்த தேர்தலோட நம்ம நின்னுடாத தொடர்ந்து இந்த RSS சித்தாந்தத்துக்கு எதிராக நாம் கிராமம் கிராமமாக சென்று இங்க காஞ்சிபுரத்தோட நின்னுடாத பல்வேறு மாவட்டங்கள் நாம் தொடர்ந்து பிரச்சாரத்தை செஞ்சுட்டே வரணும். ஏன்னா அவன் ரொம்ப சூழ்ச்சிகரமா நம்ம ஒரு காலை எடுத்து வச்சா அவன் 4 அடி முன்னாடி எடுத்து வைக்கிறான். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு எங்க வந்து நின்று இருக்கோம்? ஒரு ஓட்டு உரிமைக்காக வந்து போராடுற அளவுக்கு நம்ம வந்து இங்க வீதியில இறங்கி போராடின்னு இருக்கோம். ஏன்னா அவன் வந்து இங்க நம்மளாம் வாழவே கூடாதுன்னு நினைக்கிறான். அவனை நம்ம வந்து விரட்டி அடிக்கணும்னா நம்ம எல்லாரும் ஒரு அணியில சேரணும். அது மட்டும் இல்லாத இன்னைக்கு வந்து SIR எதிர்த்து வந்து தமிழ்நாடு முழுவதும் விஜய் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ற அப்படி. ஆனா அங்க வந்து திமுக தான் இந்த SIR கொண்டாந்த மாதிரி ஒரு செய்தியை பரப்புறான். எவ்வளவு கேவலமா இருக்கானுங்க பாரு இவனுங்கெல்லாம். வந்து கூத்தாடி பையன் 50 வருஷமா உழைச்சி கோடி கணக்குல சொத்தை சேர்த்து வச்சுட்டு வரி ஏய்ப்பு செஞ்சுட்டு உச்ச நீதிமன்றத்துல கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் வரியை செலுத்திட்டு வந்து இன்னைக்கு வந்து நான் தேர்தலுக்கு வரேன், நான் வந்து அதிகாரத்துக்கு வந்தா இந்த மக்களுக்கு அப்படியே எல்லாத்தையும் செஞ்சிருவேன்னு வந்து ஒரு பிம்பத்தை உருவாக்குறான். ஏண்டா கரூர்ல ஒரு கூட்டம் போட்ட 41 பேரு நெரிசல்ல செத்தாங்க. ஒரு 10 ரூபாய் தண்ணி பாட்டில் கொடுக்க வக்கில்லாத விஜய் இன்னைக்கு வந்து திமுக எதிர்ப்பு, திமுக எதிர்ப்ப நாங்க ஆட்சிக்கு வந்தா அடுத்தது நாங்க தான் 2026ல நாங்க தான் ஆட்சிக்கு வரோம்னு பகல் கனவு கண்டுன்னு இருக்கோம். ஒரு மனசாட்சியே இல்லாத நம்மளாம் வந்து என்ன செய்வோம்? அரசியல் கட்சியில வந்து ஒரு இயக்கத்துல இருந்த யாராச்சும் ஒரு தோழர்கள் விபத்துல கூட்டத்துக்கு போயிட்டு வரும்போது இறந்தா என்ன பண்ணுவோம்? உடனே அந்த தோழர்களுக்கு வந்து வீர வணக்க கூட்டம் செலுத்துவோம். அவங்க வீட்டுக்கு நம்மளால ஏதோ முடிஞ்சதை வந்து என்ன பண்ணுவோம், ஏதோ ஒரு உதவி செய்வோம். அந்த ஈவு இறக்கமே இல்லாத ஒரு நடிகன் இன்னைக்கு வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு நினைக்கிறான். இவெல்லாம் ஆட்சிக்கு வந்தா நம்மளுடைய நிலைமைலாம் என்ன ஆகும்னு பாத்துங்க. ஏன்னா இன்னைக்கு அவனை இயக்கத்தே இந்த பிஜேபி கூட்டம் தான். ஏன்னா பிஜேபி காலில் போய் விழுந்துட்டா அப்படி விஜயம் சரி, எதிர்கட்சியா இருக்கிற இன்னைக்கு தமிழ்நாட்டுல எடப்பாடியும் சரி, இவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட வெக்கம் சூடு சொரணன்றது எதுவுமே இல்லாததான் இவங்கெல்லாம் வந்து கட்சி நடத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாத இப்போ வந்து அவன் தப்பு செஞ்சான் அப்படின்ற ஒரு குற்ற உணர்வு கூட இல்லை. நம்ம வந்து இப்படி ஒரு 41 பேர் இறந்து போயிட்டாங்களா அப்படின்ற ஒரு குற்ற உணர்வு கூட இல்லாத சாதாரணமா கடந்துன்னு போறாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு சில கூட்டம் இந்த இளைஞர் பட்டாளம் வந்து டிவிக்கு தளபதி விஜய்னு வந்து பெனாத்தின்னு போறாங்க. இவங்கெல்லாம் வந்து நம்ம வழி கொண்டுன்னு வரணும்னா அம்பேத்கரனுடைய கொள்கைகளையும் தந்தை பெரியார் கொள்கைகளையும் காரல் மார்க்சினுடைய சித்தாந்த பொது உடைமை சித்தாந்தத்தையும் நம்ம வந்து வலுவா கொண்டு போய் சேர்த்தா மாட்டோம்னா இவங்களெல்லாம் நம்ம பக்கம் கொண்டு வர முடியும். இல்லைன்னா நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கும், பிஜேபி தானே சரி ஜெயிச்சுட்டு போனா போகுது அப்படின்னு சாதாரண ஒரு நிலைக்கு நம்மளும் வந்து காலப்போக்கில் மாறிடும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப மோசமா வந்து வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் நம்ம வந்து திருப்பி நம்ம வழி கொண்டுன்னு வரணும், கிராமமா கொண்டு போகணும்னு சொல்லிக்கின்னு நம்ம வந்து எதிர்த்து நின்று போராடணும். இந்த எஸ்ஐஆரை வந்து தடுக்கணும்னா இந்த ஒரு கூட்டத்தோட நம்ம வந்து இந்த பிரச்சாரத்தோட நிறுத்திக்காம நம்ம எல்லா பகுதிகளுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்னு கேட்டுன்னு எனக்கு வாய்ப்பு கொடுத்த தோழர்கள் நன்றியை தெரிவிச்சு.